என்ன ஆரவரா என்னங்குற தங்கிறது எல்லாத்தகாட்டு என்னங்குற தங்க ஆகிது ஆட்டு சிங்கா ஏதா

ஒரு ஆயிரம் ரூபா தானே அவனே எப்படியாவது நாடா காதை பூரா நெருக்கி தின்னுட்டேன் ஆடிட்டு போற மாதிரி வந்து லெட்ருக்குவாரு அதோட அவன் தான் அது இருந்தா தானே முட்டைக்கு ஏற்கனவே மாடி மிச்ச மிதிச்சே நசுக்கி போச்சே நான் உன்னை டைலண்டோட விட்டா கரகம்மா என்ன பிடிச்ச கரகம்மா அடி அம்மா ஏய்யா உனக்கு வேற ஓவன் இருக்காங்க உங்க

பாத்தியா ஆப்பிள் ஜூஸ் குடிக்க நீ ஆரையில அந்த ஆளு அத புடிச்சு மிதிச்சு விட சொன்ன நசிக்கு விட சொன்ன தாலி அண்ணியா எங்கயே வாய் வைக்க கட்ட என்னோட பேர் போல இருக்க தந்து கலைமணி சரி உன்ன உன்ன உன்ன

மூணு காசு முட்டை எங்க ஆவி உள்ள கை கொண்டு வைக்கிற ஒன்று

ஏன்டா சம்பா சக்காச கொண்டு போய் இலக்கிற குண்டிய சுத்தி பார்க்கவே ஒருவாராகும் போடி முட்டை சாப்பு

திறமையான நடிகர் நிறைய போட்டிருக்காங்க அம்மா ஒரே விஷயம் பாடக்கூடிய கூடி நான் உன்னை பானி பூரி வாங்கி கொடுக்கற மරුதமணி நான் இல்லடா என்னடா கண்ணுண்ணா ஓட்ட வச்சு சட்டியை போட்டு மாமா இவ தெரிந்து மாட்டா பிரேத்னி பயமா

எழுதி நம்ம என் கூட குடும்பம் நடத்துற மாதிரி மயிர் மாலை அல்ல அஞ்சு மணி ஆனா புரிஞ்ச வந்து பஸ் ஸ்டாண்ட்ல ஏத்திட்டு போயிருக்கேன் அச்சு நான் ஒரு அளவுல நடிப்பு பெரிய குடும்பம் மயிச்சா நடத்துவாங்க கள்ள புள்ள தூங்கிறவனாடும் போடா நான் இப்படி பேசுவாங்க ஆமா ஆமா அதெல்லாம் பேச நான் பஸ் ஸ்டாண்ட்ல பக்கத்துல பாக்குறேன் நீ எச்சு எடுத்து போற நான் கையில வாங்கி நக்கவே முடியல அவர்த்த இதேன் காதல இப்ப பாரு இப்ப சொல்லும்போது நீ ஆபாயிரவே நீ போட்டுக்க ஜட்டியா நான் இருக்கணும் அதுல பொம்மையா நான் இருக்கணும்

எங்க அண்ணே வேற மருதங்குடிய ஐயனார் பூசாரி அது ஆத்தாடி அவன் காலில விழுந்து ஆசிர்வாதம் மானியர்கிட்ட முதல்ல நாக்கு இருக்காமக்கிடுவேன் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே அந்த காலே ஒழுங்கா பாப்பீங்க இது என்ன பண்றப்ப அவர் ஆசிர்வாதம் பண்றாரு ஆசிர்வாதம் பண்றேன்னா அரிசி அதர் ஏய் எவனாவது நாட்ல கொளுந்தியாவப் பிடி போய் ஆசிர்வாதம் பண்ணவா நல்லா இருக்கும் பனஞ்ச அத ஏன் பனஞ்சட்டிஏடா இன்ன ரொட்டி தட்டி போட வேண்டியானேடா அதுக்கு நீ என்ன வேண்டி இடம் கொடுத்துட்டியா அங்க ஆசிர்வாதம் பண்ணார் மாமா கூட குசுவத்தியே இல்லேன்னா உனக்கு பொழுது கொடுக்காத

கண்ணல வந்த கண்ணம்மா ஏ ஏ கண்ணம்மா கண்ணம்மாஜுல பால வார்த்தத சொல்லம்மா மாராப போல் வந்த மானே மானே மத்தார போவில் வந்த தேனே தேனே அடி அஞ்சு தீர மீ அஞ்சு தீ கண்ணுல பால ela tá மனப்பாறை நவீன் சார்பாக நூத்தி ஒன்று அன்பு உள்ளத்துக்கு நன்றி வணக்கம் எங்க காதல் எப்படி தெரியுங்க ரூபா மாதிரி, பிடிங்க, பிடிச்ச